மூச்சு பயிற்சிங்க. ஒரு மூக்கு வழியா இழுத்து, ஒரு நாஸ்டில் வழியா இழுத்து, ஒரு நாஸ்டில் வழியா வெளில விடுறது, இல்லை ஒரே நாஸ்டில் இழுத்து அது வழியா விடுறது. மூச்சு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றது. இன்ஸ்பிரேஷன் எப்பொழுதுமே ஷார்ட்டா இருக்கும். உள்க்கு வாங்கும்போது ஷார்ட்டா இருக்கும். அது இன்ஸ்பிரேஷன், மூச்சு காத்து உள்ள போகுது. சம்டைம்ஸ் உள்ள கண்ட்ரோல் பண்ணலாம், அது ஒரு பிரீஃப் டைம். அப்புறம் வெளியில விடும்போது ஸ்லோவா வெளில விடணும், எக்ஸ்பிரேஷன், லாங் எக்ஸ்பிரேஷன். அப்புறம் கொஞ்ச நேரம் ஒண்ணுமே இல்லாம இருக்கணும், அப்புறம் திருப்பி இழுக்கணும் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு. ஒரு ஒரு ஸ்கூல் ஆஃப் யோகாஸ் இருக்காங்க, வேற வேற மாதிரி சொல்லி தராங்க. சில பேர் வந்து மூச்சு இழுத்து கொஞ்ச நேரம் பிடிச்சி, அப்புறம் கொஞ்ச நேரம் விட்டு கொஞ்ச நேரம் கேப் இருக்கணும், 4 ஃபேஸா பிரிக்கிறாங்க. சில பேர் மூச்சு இழுத்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வெளில விடணுங்கிறாங்க. சில பேர் மூச்சு இழுத்து வெளில விடுங்கிறாங்க. எதா இருந்தாலும் ஒரு ஸ்கூல் ஃபாலோ பண்ணி போனோம்னா லங்ஸ்க்கு வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். இப்போ லங்ஸ் ஏன் எக்ஸ்பேண்ட் ஆக மாட்டேங்குதுன்னா, நம்ம உட்கார்ந்தே இருக்கிறோம். உட்காரும்போது நம்ம முன்னோக்கி படிக்கிறோம். படிக்கிறதுனாலும் இப்படிதான் படிக்கிறோம், செல்போன்னாலும் இப்படிதான் பார்க்குறோம், கம்ப்யூட்டர்னாலும் இப்படிதான் பார்க்குறோம். அப்போ குறுகிடுது, உட்கார்ந்தே இருக்கிறதால அழுத்திட்டு இருக்குது. ஸோ லங் வந்து அழுந்தி போயிடுது, விரியறது இல்லை. எப்போ லங்ஸ் விரியும்னு சொன்னா, ஆர்மியெல்லாம் பாருங்க எப்படி இருப்பாங்க, ஆர்மி ஜவான்ஸ் அவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கு. போலீஸ் இப்படி இருக்கணும். அது விவேக் சொன்ன மாதிரி போலீஸ் தான் இப்போ இருக்கிறாங்க எல்லாருமே. சினிமாவில் பார்த்தீங்கன்னா தெரியல, விவேக் சொன்ன போலீஸ். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஏன் அப்படின்னா, நல்லா மூச்சு காற்று உள்ள போய் நம்ம ஓடணும்னா நல்லா நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும் லங்ஸ். இல்லை பாடணும், பேசணும், சத்தமாக பேசணும். ஸோ அது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா லங்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். கையை தூக்கணும், மேலே தூக்குறதே கிடையாது யாரும் கையை. இப்போ எல்லாமே கை கீழே தான் பேசணும், கையை மேலே தூக்குறதே கிடையாது. தூக்குறதால ஷோல்டர் பெயின் இருக்கு நிறைய பேருக்கு, ஃப்ரோசன் ஷோல்டர்னு சொல்லுவாங்க மெடிக்கல் டேர்ம் பார்த்தீங்கன்னா. ஏன்னா மேலே கபோர்ட்லாம் வைக்கிறது கிடையாது, எதுவும் பண்ணுறது கிடையாது, மேலே தூக்குறதே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா கை தூக்க முடியாது, பனியன் போட முடியாது, பிரா போட முடியாது, ப்ளவுஸ் போட முடியாது, எதுவுமே போட முடியாது, கை இப்படியே இருக்க வேண்டியதுதான். அதனால இந்த எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் பண்ணணும். ஸ்கூலில் அதான் சொல்லி தராங்க, அப்படி இப்படி எக்ஸசைஸ்லாம் பண்ணோம்னா லங்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும். லங்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆச்சுன்னா more oxygen goes inside the body. More oxygen உள்ள போச்சுன்னா உங்களுக்கு எனர்ஜி will become active. சுறுசுறுப்பா எப்படி இருக்கணும்னா காலைல எந்திரிச்சோன்னா பறவையெல்லாம் பாருங்க இப்படி சத்தம் போட்டு சுறுசுறுப்பா போகுது. அது மாதிரி நம்ம இருக்கணும். யங்ஸ்டரா இருக்கணும், ஓல்டு பீப்புள் இருக்கணும். ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், எந்திரிச்சா ஐயோ 7 மணி 9 மணி ஆச்சா, இல்லை சாரி 9 மணி ஆச்சா எந்திரிக்கணுமே அப்படிதான் பார்ப்போம். 8 மணி ஆச்சா எந்திரிக்காதா தெரியல, ஒருத்தன் ஒரு டைம் எந்திரிக்கிறாங்க. ஸோ ஏர்லி மார்னிங் எந்திரிக்கணுங்கிறாங்க. பிஃபோர் சன்ரைஸ் we should ரைஸ்ங்கிறாங்க. அப்பதான் we can see the sunrise. Sunrise பார்த்தோம்னா நம்ம வந்து நம்ம சன்ரைஸ் காஃபி தான் குடிக்கிறோம். சன்ரைஸ்க்கு நம்ம எந்திரிச்சு முதல்ல சூரியனை கும்பிடணும். ஏன்னா சூரியன் வந்து ஹிந்து காடுன்னு கிடையாது, அது ஒரு energy source of energy, power house. அந்த பவர் வந்து எல்லாருக்குமே பவர் வருதுங்கிறாங்க. செடிக்கு பவர் வருது, அனிமல்ஸ் பவர் வருது, ஹியூமனுக்கு பவர் வருது, எல்லாருக்குமே பவர் வருது. நான் டிஎம்கே கிடையாது, அப்படி இப்படி தான் நினைச்சுக்க போறீங்க சூரியனை பத்தி பேசுறேன்னு சொல்லிட்டு.
அது உதய சூரியன்.
ஆமா, உதய சூரியன் நம்ம தானே ரைசிங் சன் சொல்றோம்.
அதான் ரைசிங் ரைசிங் சன் தானே சொல்றாரு அவர். ரைசிங்.
ஸோ நம்ம சும்மா அது அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச ஜோக்கு சொல்லணும். நம்ம விவேக்கு வடிவேலு அளவுக்கு பண்ண முடியுமா? ஸோ அதனால் அவங்க கூடலாம் கம்பீட் பண்ணக்கூடாது நம்ம. ஸோ அதனால் நம்ம வந்து நம்ம லைனையை வேற மாற்றிக்கணும். ஸோ அது மாதிரி சன் ரைஸ் பண்ணுறதுக்குள்ள நம்ம எந்திரிக்கணும். அது சன்ரைஸை பார்க்கணும், அதை என்ஜாய் பண்ணணும். நேச்சரை, ஸ்கையை பார்க்குறோமா, வானத்தை பார்க்குறோமா? இல்லை. காலைல எந்திரிக்கணும், அப்படியே தூங்கிட்டு பாத்ரூமில் போயிட்டு அப்படியே தூங்கிட்டு காஃபி குடுமான்னு சொல்லி இந்த கில்லியில போய் இந்த இவன் கொடுத்தாங்க விஜய், அந்த த்ரிஷா எல்லாம் சாப்பிட்டாங்க. கொஞ்சம் ஞாபகம் இருக்கா? சினிமா பார்த்தீங்களா?
ஆமா, கில்லி.
நான் திருப்பி போய் பார்த்தேன். மீண்டும் கில்லி நான்லாம் பார்த்தோம். நான் நிறைய பேர் போட்டு விட்டேன், ரிலீஸ் ரிலீஸ் கில்லின்னு சொல்லி.
ஆமா.
நான் என் டாட்டர் ஒய்ஃப்லாம் போய் என்ஜாய் பண்ணோம். பார்த்தீங்களா கில்லி? நல்ல அருமையான மூவி. த்ரிஷா காஃபி குடிச்சிட்டு படுத்துக்குது. அது மாதிரி நம்மளும் என்ன பண்ணோம், தூக்கத்தையே பார்க்காம குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு போறாங்க நிறைய பேர். ஸோ நேச்சர் கூட நம்ம ஒன்றியாகவும் சொல்றாங்க. போய் சன்ரைஸை பார்க்கணும், வானத்தை பார்க்கணும், பறவை பறக்கிறத பார்க்கணும், மரத்தை பார்க்கணும், அனிமல்ஸ் நாய் ஓடுறது பூனை ஓடுறது அதெல்லாம் அப்சர்வ் பண்ணணும். பக்கத்து வீடு எய்த்து வீடு பொண்ணுங்க பையங்க எல்லாரையுமே பார்க்கணும். சும்மா சோஷியல் லைஃப். நம்ம பக்கத்து வீட்டுல யாருக்கான்னு தெரியாது, அடுத்த ஃபிளாட்ல யாருக்கான்னு தெரியாது, ஏத்து வீடு யாருக்குன்னா தெரியாது, என்னதான் தெரியும் ஒண்ணுமே தெரியாது. யோசிச்சு பாருங்க. அப்பெல்லாம் நீங்களாம் வயசு சார்லாம் சின்ன வயசுல இருக்கும், நான் சின்ன வயசுனா ஊரே ஒன்றா சேர்ந்துடும். ஒரு ஃபங்க்ஷன்னா ஒன்று சேர்ந்துருவாங்க, வயசு வந்தா ஒன்றா சேர்ந்துருவாங்க, ஒரு குழந்தை காது குத்துனா ஒன்றா சேர்ந்துருவாங்க, மொட்டை அடிக்கணும் ஒன்றா சேர்ந்துருவாங்க, ஒரு கல்யாணம் ஒன்றா சேர்ந்துருவாங்க, ஒரு டெத்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஜாலியாக இருந்துருவாங்க. முதல்ல கொஞ்ச நேரம் சும்மா அழுவாங்க, ஒப்பாரிப்பாங்க, ஐயோயின்னு அந்தான போனோடனே சிக்கன் போடு, மட்டன் போடு, இது போடு, ஸ்வீட் போடு, அவருக்கு இதான் பிடிக்கும்னு சொல்லி அவர் போயிட்டாரு பாவம், அவருக்கு இதான் பிடிக்கும், இவனுக்கு பிடிச்சதை சொல்லி அதை பண்ணி இவன் சாப்பிடுவான் டெத்துல. இல்லை சார்?
ஆமா.
டாக்டர்
படையல் பண்ணி. படையல்.
படையல்.
டாக்டர், மத்தெல்லாம் பரவாயில்ல, இந்த மொட்டை அடி இன்னும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க.
என்ன ஒன்று
மொட்டை அடிக்கிறதுக்கு.
யார் யார் மட்டும் அடிக்கிறது?
நூத்தர கொண்டாடி.
ஸோ இது மாதிரி எல்லாம் ஒன்றா ஊரே சேர்ந்துரும்.
மொட்டை அடிக்கிறதுக்கு.
எல்லாம் மாமா மச்சான் என்ன தம்பி அண்ணன் அப்படின்னு எல்லாம்.